சிந்திப்போமே ஆயிரத்தி எழுநூற்று பத்து. அருள் என்று கண்டவர்க்கே ஆனந்தம். தாயுமான சுவாமிகள் விளக்குகிறார். குருவாகவும் லிங்கமாகவும் சங்கமமாகிய அடியார்களாகவும் பெருமான் அருள் திருமேனி கொள்வதல்லால் நம்மை போல கருமேனி கொள்வதில்லை. அது அருள் என்ற மெய்யை உணர்ந்தவர்களுக்கே ஆனந்தம் கிட்டும். அது அருள் அல்ல என வேறு வகையாய் பாவிப்பவர்களுக்கு இந்த உலகில் என்னதான் கிடைக்கும்? இப்படியாக பெருமான் கொள்ளும் மேனி யாவும் அருள்மேனியே என்று விளக்குகிறார் தாயுமான சுவாமிகள். பாடலை காணலாமே. குரு லிங்க சங்கமமாக கொண்டே திருமேனி கரு ஒன்று மேனி நம்பால் காட்டாது. அருள் என்று கண்டவர்க்கே ஆனந்தம் கண்டுகொள்ளலாம், அலது கொண்டவருக்கு இங்கு என்ன கிடைக்கும் என்று தாயுமான சுவாமிகள் மிக அழகாக தனது உடல் பொய்யுறவு எனும் பாடல் பகுதியிலே இருபத்தி மூன்றாவது திருப்பாடலில் விளக்குகிறார். கருணை உணர்வோம், அருள் அறிவோம், பேரானந்தத்தில் திளைப்போம் திளைப்போம் திளைப்போம். இனிய வணக்கம். சிவாய நம.